மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இணைந்திருக்கிறார். பேச.
பிஜேபி உதவியால் மீண்டும், குருமூர்த்தி உதவியால் மீண்டும் அந்த அந்த சின்னமே கிடைத்திருக்கு. திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. கழுத குதிரை மாநாடுனாலும் சரி, ஆனை பூனை மாநாடுனாலும் சரி, அண்ணன் சொன்னா கேட்டுக்கணும். இப்போ பனைமரத்தில் ஏறி கல் குடிச்சாரு, அதோட அது முடிஞ்சு போச்சு.
ஆமா.
பிஜேபியோடு நெருங்கினதனுடைய விளைவு தமிழ் தேசியம் என்பது ஒரு கேலி கூத்தா போச்சு. சீமானை தாண்டி 15 வருஷமா ஒரு மாவட்ட செயலாளர் பேரை கூட இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல. சீமானுடைய அரசியல் பாதாளத்துக்கு தான் போயிட்டு இருக்கு. சீமா தமிழ் தேசியத்தை காமெடி ஆக்கிட்டார்.
ஆமா.
இதனால இனி எவன் தமிழ் தேசியம் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டான். ஈழத்துக்கான ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. இந்த நிஜ முகம் இப்போ உன்னுடைய ஆளை கிழிச்சு தொங்க தொங்க விட்டான்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
நாம் தமிழர்ல ஒரு மாநாட்டிற்கான அழைப்புதலை நாம் தமிழரின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து கொடுத்திருக்காரு காணொளி வாயிலாக. ஆடு மாடுகளின் மாநாடு, அனைவரும் வாருங்கள் அப்படின்னு சொல்லி மதுரையை நோக்கி அழைப்பு கொடுத்திருக்காரு. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு இந்த டேக்லைன் வச்சிருக்காங்க. எதற்கான இந்த மாநாடு சார்?
இல்லை, அவருடைய சின்னம் விவசாயிகளின் சின்னம், கரும்பு விவசாயி.
ம்.
அந்த சின்னம் இப்போ இழந்து மீண்டும் பிஜேபி உதவியால் மீண்டும் குருமூர்த்தி உதவியால் மீண்டும் அந்த அந்த சின்னமே கிடைத்திருக்கு.
ம். ம்.
இப்போ வருகிற 26 தேர்தல் அதிமுக, திமுக, விஜய், பாஜக இப்படி 4 பிரதான கட்சிகளுக்கு ஒரு பெரிய போட்டியே நடக்க போகுது.
ம்.
அதிமுக கூட்டணியில் விஜய் வருவாரா இப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, வந்துவிட்டார், வந்து கொண்டிருக்கிறார், இப்படியான செய்திகள் இருக்கு.
ம். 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 ம்.
திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திருமாவளவன், சிபிஎம், மதிமுக மூணும் திமுக கூட்டணியிலிருந்து விலகுமா இப்படிங்கிற செய்தி விவாதம் ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
இதற்கு நடுவில் நாம் தமிழருடைய ரோல் என்ன? நாம் தமிழர் விஜய் ஒரு கூட்டணி உருவாக்குவார்களா? நீங்கள் 2016 உருவான மக்கள் நல கூட்டணியை போல விஜய் சீமான் தலைமையில் திருமாவளவன், சிபிஎம், வைகோ இப்படி எல்லாரும் கூட்டணி உருவாகுமா?
ம். இல்ல, லாரியில அடிபட்டு சாவுன்ற அளவுக்கு பேசிட்டாரு. இனிமே கூட்டணி எல்லாம் வாய்ப்பு இருக்குமா?
இல்லை அப்படி ஒரு
அது எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் எப்படி ஒண்ணாகும்? முட்டா பையன் பேசுவானா?
ரெண்டு தமிழ் தேசியம் தானே. விஜயும் தமிழ் தேசியம்.
அது ஓகே. விஜய் அவர்களுடைய கொள்கையில தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது எப்படி ரெண்டு ஒன்னாகும்? முட்டா பையன் இப்படி பேசுவானான்ற அளவுக்கு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எப்படி கூட்டணியில சேர முடியும்?
இல்லை ரெண்டு பேருமே திமுக அண்ணா திமுகல கூட்டணியில் சேர முடியாதுல்ல.
அது ஓகே. தனித்து தான் போட்டின்னு வேட்பாளர்களே அறிவிச்சிட்டாரே சீமான்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போ இப்படி ஒரு கடைசி நேரத்தில் இரவுலேயே கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ இந்த கூட்டணியில் சீமானுடைய நிலை என்ன?
ம்.
சீமானுடைய கட்சி தொண்டர்கள் பூரா மீண்டும் அதே வாக்கை தக்க வைக்க முடியுமா?
ம்.
இப்படியான ஒரு பெரிய விவாதம். இதுக்கு நடுவில் சீமான ஓடு இருக்கிற கட்சி நிர்வாகிகள், சீமான் விட்டு வெளியேறிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, சீமானோடு யாருமே பயணிக்க முடியாது.
ம்.
ஏன்னா 234 தொகுதி 2 பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கார். 234 × 464 தொகுதி பொறுப்பாளர்களை அறிவிச்சிருக்கார்.
ம்.
ஒரு தொகுதியை ரெண்டாக்குறார், 2 தொகுதியை நாலாக்குறார், 4 தொகுதி எட்டாக்குறார்.
ம்.
அப்போ அவருடைய கான்செப்ட் என்னன்னா, ஒரு தொகுதியில் குறைந்தபட்சம் 1000 நிர்வாகிகளாக இருக்கணும்.
ம்.
ஒரு தொகுதியில் 1000 நிர்வாகிகள் இருக்கணும். 1000 நிர்வாகிகளும் ஓட்டு கேட்டு போகணும்.
ம்.
இதுதான் இந்த பிரம்மாண்டத்தை உருவாக்குவது தான் சீமானுடைய திட்டம். இதே போல விவசாயிகளுடைய நிலங்கள் இதை நம்ம விமான விரிவாக்கத்துக்காக பரந்தூரில் எடுக்கப்பட்டதை போல அரசு காலியாக உள்ள நிலங்களை விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
நீங்கள் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்தில் நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம், புறம்போக்கு நிலத்தை பூரா சர்வே எடுத்தாங்க.
ம்.
பல லட்சம் ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் தரிசாக கிடக்கு.
ம்.
இதெல்லாம் நிலம் இல்லாதவர்களை கண்டறிந்து ஒரு ஏக்கரா நிலம் கொடுப்பதற்காக ஒரு கருணாநிதி காலத்தில் ஒரு வரைவு அட்டவணை தயார் செய்யப்பட்டது. இப்போ சீமா என்ன சொல்றாரு, புதிய வாக்காளர்களை கவர்வதற்கு
ம்.
மேய்ச்சல் நிலங்கள், அரசு மேய்ச்சல் நிலங்களை விவசாயிகளுக்கு ஆடு மாடு வச்சிருக்காங்கல்ல, அந்த கால்நடைகளை வைத்திருப்பவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
ஆடுகள், மாடுகள், விலங்குகள் இதை கூட்டிட்டு போய் மாநாடு வைக்கிறார். எதுக்கு? உங்கள் வழியாக அரசுக்கு கோரிக்கை.
விஜய் கட்சியிலிருந்து வெளியில வர்றவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அதிமுக தொடர்பா எந்த விமர்சனத்தையும் பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. அதிமுக தரப்புல ஒரு சாஃப்ட் கார்னர் விஜய் வச்சிருக்காரு. அதே போல அதிமுகலையும் விஜயை விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பேசினாலும் தம்பி வான்றாங்க. இப்படிதான் இருக்கு. அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குன்னு தானே இதை பார்க்க முடியும். இதை எப்படி திராவிட கட்சிகளுக்கு எதிரான வாக்குன்னு இதை எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, அது நீங்க அதிமுக திராவிட இயக்கத்தின் நீட்சின்னு சொல்லவே முடியாது.
ஆட்சியாளர்களுக்கு, இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எதிரான வாக்குன்னு வேணா பார்க்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் மஞ்சள் கயிறு, பச்சை கயிறு, சிவப்பு கயிறுன்னு பல கயிறு கட்டியிருக்காங்க.
ம். அது திமுகவுல தானே சார் கட்டியிருக்காங்க.
இல்லை, திமுக கட்டினாலுமே திமுக நோட்டீஸில் பெரியார் படத்தை போடுறாங்க.
ம். ஆமா.
அதிமுகவில் பெரியாரே இல்லை,
அண்ணாவே பல நேரங்கள்ல இருக்காங்க.
அப்போ இல்லை, அண்ணாவே இல்லை, எம்ஜிஆரே இல்லை.
முருகன் மாநாட்டுல போய் அதுக்கும் மௌனம் காத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இந்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது திராவிட இயக்கம் அல்ல, எம்ஜிஆருடைய டிவோட்டிஸ், எம்ஜிஆர் கட்சி.
ம். ம். ம்.
அப்புறம் எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா கட்சி.
ஜெயலலிதா.
மண் சோறு சாட்பது, நீங்கள் வேப்பிலை காவடி எடுப்பது, நாக்கை அறுத்து கொள்வது, இப்படி இருந்தா இருக்கிற கட்சி.
ம்.
அதனால அது திராவிடம் சொல்ல முடியும். எம்ஜிஆரே மூகாம்பிகை கோவிலுக்கு போயிட்டார்.
ம்.
அதனால திமுகவை திராவிட இயக்கம்னு சொல்லலாம். இன்னைக்கு திராவிட இயக்கம்னா வீரமணி இப்ப யாருக்கு ஆலோசனை சொல்றாரு? எடப்பாடிக்கு ஆலோசனை சொல்றாரு? இல்லை, ஸ்டாலினுக்கு தான்.
ஸ்டாலின்.
அந்த மேடையில் தான் இருக்கார் கருப்பு சட்டை போட்டு. அப்போ திராவிட இயக்கம் என்பது இன்னைக்கு திமுகவை தான் சொல்ல முடியும், அதிமுகவை சொல்ல முடியாது.
ம்.
அப்போ சீமா என்ன நினைக்கிறாரு?
ம்.
திராவிடத்திற்கு எதிரான வாக்கு வங்கி தன்னுடைய குறிக்கோள். இதை நோக்கி நான் நகர்றேன்.
ம்.
அப்படி நகரும் பொழுது எனக்கு கட்சியில் இருக்கிற இப்போ நாம் தமிழர் ஆட்கள்கிட்ட நான் பேசும்போது என்ன சொல்றாங்க, அண்ணன் வர்றாருங்க, அண்ணன் வந்து கலந்தாய்வு கூட்டம்னு சொல்லி உத்தரவு தான் போடுறாரு.
ம். ம்.
நாங்கள் சொல்லுவதை காது கொடுத்து வாங்குவதில்லை.
ஆமா.
இந்த பிரபாகரன் என்கிட்ட வயர்லெஸ்ல ஆலோசனை கேட்கிற தகுதியில் நான் இருக்கிறேன், இருந்தேன். நான் சொல்லுவதை மட்டும் செய், ஆட்சி பிடிச்சிடலாம். எந்த ஆலோசனைகளையும் அவர் கேட்பதே இல்லை, உத்தரவுகளை மட்டும் போடுறாரு. அவரே சொல்றாரு, யாரு கட்சியில் தேவையில்லை, எனக்கு பாக்கியராசன் இருந்தால் போதும், பாக்கியராசன் மட்டும் இருந்தால் கட்சி நடத்திடுவேன். அப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பல பேர் வேல்முருகன்ட்டு போயிட்டாங்க.
ம்.
அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு என்னன்னா, சீமானை பொறுத்தவரை சீமானுக்கு மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, மாநில செயலாளராக இருந்த யாராக இருந்தாலும் அவர் சொல்லுவதை அங்கே கேட்கணும். கேட்க விருப்பமில்லாதவர்கள் உடனடியாக வெளியேறலாம்.
ஆமா.
இப்படித்தான் நாங்களே வெளியேறினோம். அப்போ சீமானுடைய ஆடு மாடு மாநாடு சொன்னாலும் சரி, சிங்கப்புலி மாநாடுனாலும் சரி, கழுத குதிரை மாநாடுனாலும் சரி, ஆனை பூனை மாநாடுனாலும் சரி, அண்ணன் சொன்னால் கேட்டுக்கணும். அதில் ஒரு பெரிய தத்துவம் ஒளிந்திருக்கும்.
ம்.
காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸனுடைய மாவோவுடைய தத்துவங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கும்.
ஓகே.
அதை
இல்ல இப்ப இந்த மாநாட்டுல யார் முன்னாடி பேச போறாரு, என்ன பேச போறாரு அப்படிங்கிற முன்னாடி நான் சொன்ன மாதிரி சோசியல் மீடியால அவர் மாட்டுக்கறி சாப்பிடுங்கன்னு அட்வைஸ் பண்ண வீடியோவையும் ட்ரோல் பண்றாங்க. இப்போ ஆடு மாடு மாநாடுகள் அப்படின்னு அழைப்பு கொடுக்குறாரு. யாரு முன்னாடி பேச போறாரு, என்ன பேச போறாருங்கிற ஒரு இதை கிளப்பி விட்டுருக்காருல்ல.
இல்லைம்மா, இப்போ அதுதான். இப்போ பனைமரத்தில் ஏறி கல் குடித்தார், அதோடு அது முடிஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
நல்லுசாமி மாதிரி கூப்பிட்டாலும் போன் எடுக்க மாட்டார். ஒரு நாள் விளம்பரம் பெரியாரை பேசுகிற காரணத்தினால அது பல கோடி பேர் அந்த விளம்பரம் போய் சேர்ந்தது.
ம்.
திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்பு கொண்ட அத்தனை பேரும் பெரியாரை பேசினா ஏற்றுக்குவான்.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பூரா விஜய்கிட்ட போயிருக்கான். அவனுக்கு அரசியலே தெரியாது, அவனுக்கு பூரா பாலின கவர்ச்சி தான்.
ம். இப்ப சீமான் அவர்கள் அவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு அப்படின்னு பார்த்தா, மற்ற பிற கட்சிகள்லாம் தேர்தல் நேரத்துல மக்களை போய் சந்திப்பாங்க. ஆனா நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா, எப்பயுமே அந்த தெருக்கூட்டங்கள், மக்களை சந்திக்கிற அந்த கூட்டங்களை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து இந்த மாதிரியான புதுவித மாநாடுகளை கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன சார்? விஜய் அவர்களுடைய வரவா?
இல்லை, அதான் இப்போது திராவிட இயக்கங்களுக்கு மாற்று, திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணி சீமானுடைய அணியாகத்தான் இருந்தது.
ம். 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 ம்.
ஏன்னா திமுகவை தொடர்ந்து விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு பாணி, அதிமுகவை விமர்சனம் செய்வது இல்லை.
ம். ஆமா.
அப்போ இந்த பாணி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ட்ரெண்டு.
ம்.
இப்போது சீமானோடு இருக்கிற முன்னணி தலைவர்கள் இந்த பல பேர் சீமான் விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறுகிறவர்கள் சொல்கிற காரணம் என்னென்னா, எங்களுக்கு எதிர்காலமே இல்லை, சீமானுக்கு எதிர்காலம்.
ம். ஆமா. தமிழ் தேசியம் அப்படின்னா அது நாம் தமிழர்ல மட்டும் இருந்ததுனால அவங்க வெளியில அரசியல் விட்டே ஒதுங்கிதான் இருந்தாங்களோ ஒழிய திராவிட கட்சிகளுக்கு போகாம இருந்தாங்க. ஆமா.
ஆமாம் ஆமாம். அப்போது எங்களுக்கு எதிர்காலம் என்பது தமிழ் தேசியத்துக்கு இருக்கக்கூடிய எதிர்காலத்தை சீமான் அதை காலி பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
காரணம், பிஜேபியோடு நெருங்கிட்டார்.
பிஜேபியோடு நெருங்கினதனுடைய விளைவு தமிழ் தேசியம் என்பது ஒரு கேலி கூத்தாக போச்சு.
ம்.
நீங்கள் ஒரு நண்பர் சீமானோடு நெருக்கமாக இருக்க நண்பர் சொன்னார், சீமா கட்சி ஆரம்பிக்கிற பொழுது முருங்கை மரத்தில் வேதாளம் ஏறி இருந்தது.
ம். ம்.
சீமானை சொல்கிறார், முருங்கை மரத்தில் வேதாளம் ஏறி இருக்கு, இப்போ இந்த வேதாளம் எவரெஸ்ட்டுக்கு போயிடுச்சு, இது எப்படி இறக்கிறது?
<laughs> ம்.
யாரும் எனக்கு ஆலோசனை சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறதை மட்டும் கேளு, ஆட்சியை பிடிச்சிடலாம்.
ம்.
நான் சொல்லுவதை மட்டும் கேளு, ஆட்சியை பிடிச்சிடலாம். 26ல் நம்ம ஒரு பெரிய சக்தியாக மாறிடலாம். 31ல் ஆட்சி நமக்கு தான்.
ம். யாரோ அவருக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. ம்.
அப்போ
இல்ல அவருக்கு இருந்த நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தியிருக்காங்க.
அதிகப்படுத்தியிருக்கு. அதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2009 கட்சி ஆரம்பிக்கும் போது வேதாளம் முருங்கை மரத்தில் தான் இருந்தது.
ம். ம். ம்.
இப்போ 26ல் அது எவரெஸ்ட்டுக்கு போயிடுச்சு.
ம்.
அது எப்படி கீழே இறக்குறதுன்னே தெரியல.
ம்.
அதனால தான் நாங்கள் வெளியேறிட்டோம்.
ம்.
வெளியேறினாலும் தமிழ் தேசிய தலைமை இல்லை. இப்போ சீமானுடைய பலமே தமிழ் தேசிய அரசியல் தான்.
ம்.
எங்கள் ஈழ போராட்டத்தில் நான் களத்தில் இருந்தேன், கள போராளி, தேசிய தலைவர் தான் இந்த தமிழ்நாட்டில் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்க சொல்லி எனக்கு ஆலோசனை சொன்னார், அனுமதி கொடுத்தார்.
ம். ம். ம்.
இந்த அரசியல் தான் சீமானை இன்னைக்கு வரை காப்பாற்றிட்டு. ஆனால் இது தொடர்ந்து காப்பாற்றுமா அப்படின்னா அதுக்கான பதில் அங்கேயே இல்லை.
ம்.
சீமான் விட்டு வெளியேறுகிறவர்கள் சொல்லுகிற பதில், புதுசாக சீமான்கிட்ட யாராவது போய் சேர்றாங்களான்னா இல்லை.
ம்.
அது ஒரு தேக்க நிலையிலே நிற்கிது.
ம்.
சீமானுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2009லிருந்து இன்றைக்கி ஏறக்குறைய 25 16 வருஷம் ஆச்சு. 16 வருடம் என்பது ஒரு 20% வாக்கு வங்கி வந்திருக்கணும், ஒரு 10 MP வந்திருக்கணும், ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50 எம்எல்ஏவாவது வந்திருக்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு தனியாக நின்று வெற்றி பெற முடியாத அளவுக்கு சீமானுடைய அரசியல் அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலை.
ம்.
சீமானை தாண்டி 15 வருஷமாக ஒரு மாவட்ட செயலாளர் பேரை கூட இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல, ஒரு மாநில நிர்வாகி பேரை இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல.
இல்ல சொன்னா அவங்க வந்து ஒண்ணு விலகிடுறாங்க, இல்ல நீக்கப்படுறாங்க. ம்.
இப்போ காளியம்மா
ஆமா.
கடலோர மாவட்டங்களில் ஒரு மீனவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரி, அவரால் தொடர்ந்து செயல்பட முடியலையே, அதான் அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கலையே, அது ஒரு பிசுறு, அதை தட்டி விடணும்.
ஆமா. ம்.
அப்போது தன்னுடைய நீங்கள் இப்போ பெரியார் இருந்தாருன்னா பெரியாருக்கு பல மாவட்டங்களில் பல தளபதி இருந்திருக்கு.
ம்.
அஞ்சானஞ்சன் அழகிரி தஞ்சாவூரில் அவர் தான் தலைவர். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய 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 ஆட்கள் தான் 24 மணி நேரம் இயங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
திமுக எடுத்துட்டிங்கன்னா திமுக ஆரம்பித்த காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு அண்ணாதுரை, ஒவ்வொரு கருணாநிதி இருந்தாங்க.
ம்.
தமிழ்நாடு முழுக்க அப்படித்தான்.
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் என்ன பண்ணார்? ஒவ்வொரு மாவட்ட செயலாளரில் நீங்கள் எஸ்டி சோமசுந்தரம்
மாவட்டத்துக்கு ஒரு முகம் இருக்கணும்.
முகம் இருக்கும் ஒரு ஆனால் சீமான் கட்சியில் தன்னை தாண்டி எந்த முகமும் யாருக்கும் வந்துடக்கூடாது.
ம்.
இதனால தானே இப்போ கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி வெளியேறுவதற்கு காரணம் என்ன? நீங்கள் 11 16 16 அதிமுகவே எம்எல்ஏ சீட் தரங்கிறாங்க. நீங்கள் என் கூட இணைஞ்சு பணியாற்றுங்க, சீட்டு பொட்டி வாங்கி கொடுக்குறாரு கல்யாண சுந்தரம் வேலுமணிக்கிட்ட. பொட்டியை மட்டும் வாங்கிட்டு சீட்டு இல்லைனாரு. கல்யாண சுந்தரம் வேலுமணியோட செட்டில் ஆகிட்டார். ராஜீவ்காந்தி அதே கதை தான். அப்போது சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்தை அதிகாரத்தை நோக்கி விரிவுபடுத்த வேண்டிய தேவையில்லை. அப்படி விரிவுபடுத்தினா யாரும் நம்ம கட்டுப்பட மாட்டான்.
ம்.
இதுதான் அவருடைய அடிப்படை கொள்கை.
ம்.
இந்த கட்சி வளர்ந்து விடக்கூடாது, கட்சி நான் வளரணும், கட்சிக்காரன் வளர்ந்துடக்கூடாது, கட்சிக்காரன் வளர்ந்து விடக்கூடாது.
ம்.
அதனால 16 வருஷமாக தென் மாவட்டத்தில் ஒரு ஆளே அடையாளம் தெரியல. இப்போ அவர் வெற்றி குமரன் இருந்தார், அவர் கட்சி விட்டே போயிட்டார்.
ஆமா.
பிரபாகரன் இருந்தார், கட்சி விட்டே போயிட்டார். நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தலில் அந்த மாவட்ட செயலாளர் தான் இடைத்தேர்தல் நிற்கணும். இவர் இறக்குமதி செய்கிறார் ஒரு அம்மாவை. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, எனக்கு ஒரு பெரிய விளம்பரம் கிடைச்சிருக்கு, எதிர்காலத்தில் அதிமுக திமுக அளவு சீட்டு வாங்குறதுக்கு இது எனக்கு உபயோகமாக இருக்கும்.
கடந்த 2-3 தேர்தல்களாவே இது மிக பெரும் விமர்சனமா இருக்கிறது. நாம் தமிழர் அந்த பகுதியில உழைச்சு, அந்த பகுதியில மக்கள் சந்திப்புகளை நடத்தி, அந்த பகுதியில மக்களுக்கு தேவையான எல்லாம் படுத்தி ஒரு பிரபலமான முகமா இருக்கக்கூடிய ஒரு நபரை வேட்பாளரா போட்டா பரவாயில்ல, வேற எங்கேயோ ஒரு பகுதியிலிருந்து கூட்டிட்டு வந்து தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு புது முகத்தை போட்டா யாருன்னே தெரியாது, எப்படி ஓட்டு போடுவாங்க, வேணும்னே பண்றாரு சீமான் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளை பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுதான் விலகி இருக்காங்க.
அப்போதெல்லாம் கூட அதை தட்டி கழிச்சிட்டு இருந்தாரு. இப்போ இந்த அளவுக்கு ஒவ்வொரு மாநாடு, ஒவ்வொரு தீவிரமான நடவடிக்கையில இறங்குவதற்கு காரணம் விஜய் அவர்களுடைய வருகை தானா? ஏன்னா சீமான் அவர்களை நோக்கி பலர் வெளியில போனா கூட அந்த கட்சி வந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் புதிய வாக்காளர்கள் வரும்போது திமுக வேணாம், அதிமுக வேணாம், விஜயகாந்தை நோக்கி போவோம், விஜயகாந்துக்கு பிறகு சீமானை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்க. ஓகே, இப்போ விஜய் அவர் இருக்கும்போது அந்த புதிய வாக்காளர்கள் யங்ஸ்டர்ஸ் அங்க போயிடுவாங்க. அப்ப நம்ம வந்து விஜய் அவர்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்த்தா அவர் கள அரசியல் பண்ண மாட்டேங்கிறாரு, நம்ம அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்க இறங்குறாரோ?
அல்ல, அதுதான் காரணம்.
ம்
அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் ரசிகர்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் தெரியாது.
ம் ம்
அவங்க சினிமா கவர்ச்சியில் வருகிற இளைஞர்கள். ஆனால் சீமாங்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஈழ அரசியல்.
ம் ஆமா, கருத்தியல் ரீதியா இருப்பாங்க.
அப்போ அந்த கருத்தியல் ரீதியாக இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்.
ம் ம்
ஒரு மாவட்டத்துக்கு ஒரு குறைந்தது ஒரு 1000 பேராவது அரசியல் தெரிந்தவனை தயாராகணும். இப்போ என்ன குற்றச்சாட்டுனா, நான் சொல்கிறத மட்டும் கேளு. களம் அப்படிங்க பொதுக்குழு, செயற்குழு, ஒரு மாவட்ட பொதுக்குழு கலந்துரையாடலாம் இவர் பேசி கொடுத்த முடிச்சுட்டு போயிட்டே இருக்கார்.
ம் ம்
அவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கூட கேட்க இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து வருது.
ம்
இது ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கான ஒரு பாதை அல்ல.
ம்
விஜயுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குன்னு 26 தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சிடும்.
ம்
அவருக்கு என்ன வாக்கு சதவீதம், யாரோட கூட்டணி சேர்றாரு, எத்தனை சதவீதம் அதிமுக திமுக இந்த கூட்டணியிலிருந்து இவருக்கு எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி கிடைச்சிருக்குன்னு பிரித்து பார்த்துருவான்.
ம் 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 ம்
ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த வாங்குகிற இந்த வாக்கு சதவீதம் குறைதா கூடுதாங்கிறது அதுக்கு பிறகுதான் சீமானுடைய அரசியலை ஆரம்பிக்க போகுது.
ம்
குறைஞ்சி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சீமானுடைய வாக்கு வங்கி, இருக்கிற வாக்கு வங்கி 4% 5% வந்துன்னா யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது சரிவை.
ம். இல்ல, எல்லாருடைய பார்வையும் அதுவாதான் இருக்கு. சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது இந்த தேர்தலில் விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு எல்லாருக்குமே அந்த லாஸ் இருக்கும். ஆனா சீமான் அவர்களுக்கு அது பெரிய பெருவாரியாக இருக்கும். இந்த தேர்தலில் கண்டிப்பா உயராது, குறையதான் செய்யும், சரியதான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நோக்கி தான் சீமான் இப்போ ஓட வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காரா?
ஆமாம், அந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கலைன்னா சீமானுடைய அரசியல் படுபாதாளத்துக்கு போயிடும்.
ம் ம்
பழைய வாக்கு வங்கியாவது தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்குது விஜயுடைய சுனாமிக்கு பிறகு. ஆனால் தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சித்தாந்த ரீதியாக இளைஞர்களை வழிப்படுத்தக்கூடிய எந்த அரசியலும் சீமான்கிட்ட இல்லை.
ம்.
அப்போ சீமானுடைய அரசியல் பாதாளத்துக்கு தான் போயிட்டுருக்கு.
பெரியாரை எதிர்த்தா அந்த வாக்கு வங்கி சரிவை சரி பண்ணிடலாமா?
இல்லை அப்படியே அவர் நினைக்கிறாரு, அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
இப்போ பெரியாரை எதிர்த்ததுனால 3 வாக்கு வங்கி பக்கத்துலேயே வராது.
ம்.
முஸ்லீம் இளைஞர்கள் அங்கே ஆதரவாக இருந்தான், அவன் பூரா வெளியே போயிட்டான். கிறித்துவ இளைஞர்கள் ஆதரவாக இருந்தான்.
ம்.
இவர் கிறிஸ்டின் மிஷினரிகளுக்கு வரக்கூடிய பல தொண்டு நிறுவனங்களுக்கு வரக்கூடிய அந்த நிதியை பிஜேபி தான் தடுத்து நிறுத்திட்டான். 2 லட்சம் நிறுவனங்கள் கலைக்கப்பட்டது. ஆனால் சீமா கிறித்துவ தொண்டு நிறுவனங்களுக்கு சீமானை இவ்வளோ தூரம் வளர்த்தியதே அந்த கிறித்துவ தொண்டு நிறுவனங்கள் தான். அந்த நிறுவனங்களுடைய பணம் தான். ஆனால் இப்போ அதுவும் சீமான் விட்டு போயிடுச்சு.
ம்.
மூன்றாவது தமிழ் தேசிய இளைஞர்கள். தமிழ் தேசிய இளைஞர்கள் என்பது பிஜேபிக்கு எதிரி, திராவிடத்துக்கு எதிரி. ஆனால் சீமா திராவிடத்துக்கும் எதிரி, பிஜேபிக்கு எதிரி. இந்த நிலையில தான் இந்த 8.47%.
ம்.
இப்போ இவர் பிஜேபியோடு நெருங்கிட்டார்.
ம்.
சங்கி அரசியல், சங்கினா நண்பர்னு சொல்கிறார் குருமூர்த்தி சொல்கிறார். திராவிட இயக்கங்களை பெரியாரை விமர்சனம் செய்வதை நான் ஒரு பெரிய கனவாக நினச்சிட்டு இருந்தேன். சீமா மிக சாதாரணமாக அடித்து நொறுக்கிட்டார். நான் சீமானை உச்சி மூர்ந்து கொள்ளுகிறேன்னு குருமூர்த்தி சொல்கிறார். அப்போ அந்த இளைஞன் பூரா பார்க்குறான்.
ம்.
இது நம்ம எதிர்முகாமிலிருந்து சீமானை பாராட்டுறாங்க.
ஆமா.
அப்போ சீமான்
ஹெச் ராஜா அவர்கள் பாராட்டுறாரு.
அண்ணாமலை பாராட்டுறாரு.
தமிழிசை சவுந்தரராஜன் பாராட்டுனாங்க.
அப்போ என்ன நினைக்கிறான்?
ம்.
பாஜக ஆர்எஸ்எஸ் என்பது தமிழ் தேசியத்தினுடைய ஜென்ம எதிரி. இவர் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறாருன்னா இந்த தமிழ் தேசியம் போலியானது.
ம்.
இதில் இன்னொரு வருத்தம் என்னென்னா, அவன் கட்சியிலிருந்து ஒரு நண்பர் சொன்னார், இந்த சீமா தமிழ் தேசியத்தை காமெடி ஆக்கிட்டார், இதனால இனி எவன் தமிழ் தேசியம் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டான்.
ம். ஆமா. எல்லா வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய மனநிலையும் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் நடந்த அந்த பிரச்சனைகள் நேரத்தில் நம்ம அந்த நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, இல்லை இந்த மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இன்டர்வியூஸ்லையும் சரி வர கமெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. இவர் வந்து மேதகு பிரபாகரன் அவருடைய அண்ணன் மகன் நினைக்கிறேன். அவர் பற்றின விமர்சனத்தை வச்ச போது இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. இது வந்து ஒரு காமெடியான விஷயமா வந்து அங்கே போர் நடக்குது, அந்த போரை வந்து உணவு சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்துச்சு.
அப்போது இப்போ ரொம்ப சீரியஸான அந்த தமிழ் தேசியம் கரு பிடித்ததே ஈழ பாதிப்பில் தான்.
ம்.
ஆனால் சீமா அந்த ஈழ பாதிப்பை இன்னும் 15-16 வருஷம் ஆச்சு, ஈழத்துக்கான ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல்.
இப்போது தமிழக சட்டசபையில் ஒரு போர்க்குற்றம்னு தீர்மானம் போட்டால் இதை டெவலப் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க உலகத்தமிழர் பூரா.
ம் ம்
எங்கே ஐநாவில் மனித உரிமை அமைப்புகளில் இதை டெவலப் பண்ணிடலாம். 10 கோடி பேர் உடைய அவை தான் தமிழக சட்டசபை. இதை தீர்மானம் போட்டால் தமிழ்நாடு மக்களே இதை விரும்புகிறாங்க. போர்க்குற்றம் இது ஒரு இனப்படுகொலைன்னு தமிழ்நாடு சட்டசபையிலே தீர்மானம் போட்டாயா.
ம் ம்
ஆனால் அதை நோக்கி சீமா எந்த நகரத்திலும் செய்யலை. இதுதான் உன்னுடைய நிஜ முகம்.
ம்.
இந்த நிஜ முகம் இப்போ உன்னுடைய ஆளை கிழிச்சு தொங்க தொங்க விட்டான். வெற்றி குமரன், பிரபாகரன் இப்படி உன்னிடமிருந்து வெளியேறிய அதியமான் உட்பட.
எத்தனையோ பேர் மாவட்ட செயலாளர்கள் பலர் வெளியாயிட்டாங்க. அது தளபதிகளா இருந்தவங்களும் வெளியேறிட்டாங்க. ஜெகதீச பாண்டியன் அவர்கள்லாம் அந்த ஃபோன் கால் தொடர்பான அந்த பேசினது, சீமான் அவர்களுடைய அந்த பேச்சு தொடர்பான ஆடியோக்கெல்லாம் வெளியில அந்த நேரத்துல எல்லாம் இல்ல பேசலைன்னு ஏஐயா இருக்கும்னு மறுத்துக்கிட்டு இருந்தாரு சேனல் சேனலா போய். அவரெல்லாமே இன்னைக்கு வெளியில வந்திருக்காரு. காளியம்மாள் எத்தனையோ பேர் வெளியில வந்துட்டாங்க. சீமான் அவர்கள் அதற்கு பிறகும் அந்த கருத்துல இருந்து அவர் மாறுபடலை அப்படிங்கறத பாக்குறோம். தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு, இந்த ஆடு மாடுகள் மாநாட்டுல என்ன கருத்தியல் பேச போறாங்க, என்ன தீர்மானங்கள் பேச போறாங்க அப்படிங்கறத பொறுத்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.